சென்ற 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் India Pakistan இடையே இராணுவ மோதல் நடந்தது. அப்போது இந்தியாவுக்கும் இஸ்லாமாபாத்திற்கும் இடையில் நான் தான் மத்தியஸ்தம் செய்து போரை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் மார்த்தட்டி பேசி வருகிறார். இந்நிலையில் இப்போது சீனாவும் அதே போல பேசி வருகிறது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி டொனால்ட் ட்ரம்ப் பாணியில் சென்ற மே மாதம் இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையிலான மோதல் உட்பட பல உலகளாவிய மோதல்களை சீனா மத்தியஸ்தம் செய்ததாக கூறியுள்ளார். ஆனால் அவரின் பேச்சுக்களை India திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. போர் நிறுத்த முடிவில் எந்த மூன்றாம் தரப்பினரும் ஈடுபடவில்லை என்று அது மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து சென்ற மே மாதம் 10ஆம் தேதி அன்று ஏற்பட்ட போர் நிறுத்தத்துக்கு காரணம் இரு நாடுகளின் இராணுவ அதிகாரிகள் இடையே நடந்த நேரடி பேச்சுவார்த்தைகளே ஆகும் என்று India அழுத்தம் திருத்தமாக கூறி வருகிறது. இது குறித்து எங்கள் நிலைப்பாடு கடந்த காலங்களில் பலமுறை தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது என்று இந்திய வட்டாரம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இது சீனாவால் முன்வைக்கப்பட்ட முதல் கூற்றாகும். இருப்பினும் சீனாவின் இந்த கூற்று அதன் பாசாங்குத்தனத்தை மட்டுமே அம்பலப்படுத்துகிறது. ஏனெனில் India Pakistan இடையே நடந்த 3 நாள் தீவிர மோதலின் போது அது Pakistan உக்கு நெருக்கமான ஆதரவை அளித்தது, இராணுவ உதவியையும் வழங்கியது. மோதல் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது Pakistan உக்குள் நுழைந்து அதன் 11 இராணுவ தளங்கள் மீது India தாக்குதல் நடத்தியதில் சீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் தோல்வியடைந்தன என்பது முக்கியமான ஒரு விஷயமாகும். இது பற்றி நமது உயர்மட்ட இராணுவ தளபதி ராகுல் ஆர் சிங் கூறுகையில், சீனா இந்த மோதலை ஒரு நேரடி ஆய்வகமாக பயன்படுத்தியது என்றும் Pakistan உக்கு நிகழ்நேர தகவல்களை வழங்கியது என்றும் கூறினார். Pakistan உக்கு சீனா அனைத்து இராணுவ ஆதரவையும் வழங்கியது. கடந்த 5 ஆண்டுகளில் Pakistan பெறும் இராணுவ தளவாடங்களில் 81% சீனாவின் ஆயுதங்கள்தான். சீனா தனது ஆயுதங்களை இதுபோன்ற மோதல்களில் மற்ற ஆயுதங்களுக்கு எதிராகச் சோதிக்க முடிகிறது. எனவே இது அவர்களுக்கு கிடைத்த ஒரு நேரடி ஆய்வகத்தை போன்றது. இந்த நிலையில் போர் மத்தியஸ்த முயற்சியை தாங்கள் எடுத்ததாக சீனா கூறுவது ஒருவித பாசாங்குத்தனம் என்று டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் குறிப்பிட்டது குறிப்பிடத்தக்கது.